Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான ஃபன்னான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் பாரதி ஆஃபீஸில் வந்து கேக் வெட்டி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா கல்யாணம் நின்று போன சந்தோஷத்தில். அந்த சமயம் பார்த்து ஆதியும் சரி மித்ராவும் ரெண்டு பேரும் ஆஃபீஸ் வந்துடுறாங்க. கரெக்டாக வந்து கை கழுவமாக வந்து பாரதி வந்து கேக்கோட மாட்டிக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். மொத்த ஆஃபீஸ் ஸ்டாஃபும் செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மித்ரா வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து கரெக்டாக வந்து ரெஸ்ட் ரூம் போயிட்டு தலையில் வந்து தண்ணிலாம் ஊற்றிட்டு செம கோவத்தில் இருக்காங்கன்னே சொல்லலாம். இது எப்படி சாத்தியமாச்சு, இதை என்னால் நம்பவே முடியலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கல்யாணத்துக்கு வந்து ஆதியோட பொண்டாட்டி வந்திருக்கா. ஒன்று ஆதியை பார்த்து அவள் பேசியிருக்கணும். அப்படி பேசாமல் போனால் என்னை வந்து என்கிட்ட நேருக்கு நேர் மோதி இருக்கணும். அதுவும் இல்லாமல் ரெண்டுமே செய்யாமல் கல்யாணத்தையும் நிப்பாட்டாமல் அவமாட்டக்கும் தனியாக போயிட்டானா அப்போ அவள் வந்து மிகப்பெரிய விஷயம் வந்து பெருசாக திட்டம் போட்டுருக்கா. நம்மளை நேருக்கு நேர் மோதிட்டா கூட வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் நம்மக்கிட்ட வந்து சண்டை போடாமல் அவள் ஒதுங்கி நிற்கிறான்னா அவள் வேற ஒரு திட்டத்தோடு தான் இருக்கா. கூடி சீக்கிரம் ஆதியோட பொண்டாட்டி யாருங்கிறத நான் கண்டுபிடிக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு மித்ரா வந்து செம கோவத்தில் இருக்காங்கன்னே சொல்லலாம். முதல்ல அவளை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் தான் அடுத்தது நம்ம எதுவாக இருந்தாலும் யோசிக்கணும்னு அதிரடி அவங்க யோ முடிவு பண்ணிவிட்டு அவங்க வீட்டிலேருந்து கிளம்புறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் பாரதி வந்து இங்கே ஆஃபீஸ்க்கு வந்துடுறாங்க. வந்தோடனே அவங்க ஆஃபீஸ் ஸ்டாஃபில் அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வராங்க. வந்து கே ஏன் இவ சோகமாக இருக்கா அப்படின்னு கேட்குறப்ப, அது ஒன்றும் இல்லை, அவள் கையில் வச்சுருக்கால அந்த கேக்கு, அதான் வந்து சாப்பிட்லான்னா வந்து சாப்பிட முடியாமல் இருக்கே, அதான் ஒரே கவலையோடு இருக்கா அப்படின்னு. இவ்வளோ தான் விஷயமா அப்படின்னு சொல்கிறோம். என்ன நீ இவ்வளோ அசால்ட்டாக சொல்கிற, இந்த கேக்கு வந்து ஐஸ் கேக்கு தெரியும்ல, இது வந்து சாப்பிட்டா வந்து வெளியிலேருந்து எடுத்துகிட்டு வந்தாச்சுன்னா அப்புறம் வந்து கரைஞ்சி போயிடாதா, அதுக்காக தான் கேட்டேன். இப்போ என்ன உனக்கு சாப்பிடணும் அவ்வளோதானே, வா நம்மளே சாப்பிடலாம் அப்படின்னு வந்து பாரதி வந்து சொல்கிறாங்க. இவர் ஒருவேளை வந்து நம்ம முதலாளி வந்துட்டாங்கன்னா மித்ராவும் சரி இந்த ஆதியும் வந்துட்டா அவங்க வந்திருக்க வர்றதுக்கு வந்து வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்கும், நீ ஒன்றும் கவலைப்படாதேன்னு பாரதி வந்து சொல்கிறாங்க. எப்படி சொல்கிற அப்படின்னா, நேற்று தானே கல்யாணம் நின்றுருக்கு, அப்படி இருக்கிறப்ப வந்து அடுத்த நாளேவா ஆஃபீஸுக்கு வருவாங்க, அதெல்லாம் வாய்ப்பு ரொம்ப கம்மி, எப்படியும் இந்த கேக்கு வந்து நம்ம தானே சாப்பிட்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஒவ்வொருத்தராக வந்து எல்லா வந்து சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமாக வந்து கதை பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக மித்ரா ஆதியோட கார்லேருந்து இறங்கி இங்கே ஆஃபீஸுக்கு வந்துடுறாங்க. வந்தோன்னே பார்த்தா இந்த பக்கம் ஆஃபீஸ் ஸ்டாஃப் எல்லோரும் வந்து சந்தோஷமாக வந்து கேக் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னமோ கல்யாணம் நடந்து இவங்களை வந்து welcome பண்ணுற மாதிரி அவ்வளோ சந்தோஷத்தோட சிரித்து பேசி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொன்னால். அதை பார்த்தோன்னே வந்து இந்த மித்ரா வந்து செம கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு வந்து கோவமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா இது, என் கல்யாணம் நின்றுருக்குன்னு உங்களுக்கு வருத்தமே இல்லாமல் இவ்வளோ சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்களே, இவங்க எல்லாரும் இதைத்தான் எதிர்பார்த்தாங்களா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த பக்கம் மித்ரா பார்த்தோன்னே இந்த பக்கம் அப்போ தான் பாரதி கேக் எடுத்து சாப்பிட்டுட்டு இந்த பக்கம் கரெக்டாக ஆதியும் மித்ரா ரெண்டு பேரையும் பார்த்தோன்னே ஆஹா மாட்டிக்கிட்டோமே, இவங்க மேலே வந்து நம்பிக்கையில் வந்து வரமாட்டாங்கன்னு நினச்சா இப்படி வந்து நிற்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் பேச முடியாமல் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ தான் ரெண்டு பேரும் வராங்க. என்ன ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க போல், ஏன் ஏன் நாங்கள் ரெண்டு பேரும் வந்து கல்யாணம் பண்ணிக்கலன்னா ஆஃபீஸ் பக்கமே வரமாட்டோம்னு நினச்சிட்டிங்களா, என்ன விழா எடுத்து கொண்டாடிட்டு இருக்கீங்களா அப்படின்னு மித்ரா கேட்டேன்னே, இல்லை மேடம் எப்படியும் வேஸ்ட்டாக போகுது, அதுக்காக தான் நாங்கள் சாப்பிட்டோம் அப்படிங்கிற மாதிரி. சரி போங்க போங்க அப்படின்னு ஆதி சமாளித்து அனுப்பி விட்றாங்க. அதோட முடியுது.